Hi hello welcome to adangappa Haha Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய இஞ்சி மரப்பான் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய இஞ்சி மரப்பான் தாங்க. ரொம்பவே ஸ்வீட்டாக காரசாரமாக இன்றைக்கி வந்து இஞ்சி மரப்பான் செய்ய போகிறோம். அந்த இஞ்சி மரப்பான் வந்து எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இஞ்சி மரப்பான் எப்படி செய்யலான்றது நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி சீசன் வந்தாச்சு, ரொம்பவே மலுவாக கிடைக்குதுங்க. வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் காய வச்சு தயவுசெய்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ரெசிபியை வந்து நிறைய ரெசிபி இருக்குது இஞ்சியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து இஞ்சி மரப்பான் தான் செய்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இஞ்சி தோலெல்லாம் நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வந்துட்டு அடுத்து நம்ம வந்து கழுவி கழுவிக்க போகிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இஞ்சியில் இருக்கிற நிறைய நன்மைகள் இருக்குது. நம்ம வந்து இஞ்சியை வந்துட்டு நம்ம வந்து காலையில் வந்துட்டு தண்ணியை கொதிக்க வச்சு இஞ்சி நல்லா தட்டி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நம்ம வந்துட்டு தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து ரொம்ப நிறையவே நன்மைகள் இருக்குங்க. இப்போ இஞ்சியை வந்து கட் பண்ணியாச்சு. நான் வந்து ஒரு கப் வந்து அளவு வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த இஞ்சியை வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வர போகிறோம். இப்போ மிக்சி சாரில் இந்த இஞ்சியை வந்துட்டு நம்ம வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நாம் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். ரொம்ப நைஸாக எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா நைஸாக அரைஞ்சி வந்தாச்சுங்க. இப்போ அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ ஒரு கப் வந்து இஞ்சி எடுத்துக்கிட்டோம். இந்த கப்பால் ரெண்டு கப் வந்து நான் சர்க்கரை எடுத்துக்க போகிறேன். ரேஷன் கடை சர்க்கரை தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடை சர்க்கரை இருந்தால் தாராளமாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ரெண்டு கப்பு சர்க்கரையை வந்துட்டு நான் வந்து நான் ஃபேனில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கப் வந்து தண்ணி தான் நான் வந்து சேர்த்துக்க போகிறேங்க. ஒரு கப் வந்து இஞ்சி, ரெண்டு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு தண்ணிங்க. இப்போ சரியான அளவு இது. இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறையவே நன்மைகள் இருக்குது. நான் இன்னும் சொல்லிக்கிட்டே போகிறேன். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பால் வந்து ரொம்போண்டு விட்டிங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். நமக்கு சர்க்கரையில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். என்கிட்ட பால் இல்லை, அதனால நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா நுர வர அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி இதோட சேர்த்துக்கிறேங்க. எல்லாம் வாசனையாக இருக்கும் சூப்பராக. இப்போ நல்லா நுர நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச இந்த இஞ்சி விழுதை நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு வாசனை இருக்குது. இஞ்சி இதோட சேர்க்கும் போது நல்லா இஞ்சி மரப்பான் வாசனை வந்து கம கமன்னு இருக்குங்க வீடு ஃபுல்லாகவே. இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குது, எப்போ ரெடி ஆகும்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு கரெக்டான ஒரு ஸ்டேஜ் ஓரளவுக்கு வந்திருக்கு. கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு சளி பிடிக்காது, அதனால நான் வந்து கொஞ்சமாக வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ஒரு பிஞ்ச் வந்து சுக்கு சேர்த்துக்கிறேன். சுக்கு வந்து நல்லா சே சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்குங்க இஞ்சி மரப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு நல்லா திக்காயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கப்பில் வந்து தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அப்படியே அந்த எடுத்து கொஞ்சமாக அந்த தண்ணியில் போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த கையை விட்டு நல்லா உருட்டி பிடிக்கிற அளவில் நமக்கு வந்து கிடைக்கணும். அது கரெக்டான ஸ்டேஜுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான ஸ்டேஜுன்னு தான் நினைக்கிறேன். கரெக்டாக தான் வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக உருட்டி பிடிக்கிற அளவு வந்துருச்சு. கொஞ்சமாக வந்து எண்ணெயை தடவிட்டு நம்ம வந்து இஞ்சி மரப்பான் சாஸை வந்து மேலே வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா தெகிலாக வந்து பரப்பி விட்டுக்கலாங்க. பரப்பி விட்டுட்டு நம்ம அப்படியே என்ன பண்ண போகிறோம், நல்லா கொஞ்சமாக வந்து ஆற வச்சுட்டு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வந்து வரும். நம்ம ரொம்ப ஆற விட்டுட்டு கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து உடஞ்சி போகும், கட் பண்ண முடியாது, ரொம்ப கிரிப்பாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணுன்ற ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் பாக்ஸ் ஷேப்பில் தான் நான் வந்து கட் பண்ணுறேன். இப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சியில் நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வாந்தி, தலைவலி, மயக்கம், செரிமான பிரச்சனை இதெல்லாம் இருக்குங்க. எந்த விதமான வாந்தியாக இருந்தால் கூட சரி, இந்த இஞ்சி வந்து ஒன்றே போதுங்க. இது சாப்பிட்டாலே நமக்கு எந்த ஒரு தலைவலி, வாந்தி, செரிமான பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த சீசன் டைமில் இஞ்சி வந்து ரொம்பவே மலிவாக கிடைக்கிது. வாங்கிட்டு வந்து மறக்காமல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இது கெட்டே போகாதுங்க. நமக்கு எப்பெல்லாம் வேணுமோ அப்போல்லாம் நம்ம வந்து எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வாயில் போட்டுக்கலாம் ஒரு துண்டு. இப்போ பார்த்திங்கன்னா நிறையவே பயன்கள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஆனால் இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. நமக்கு வந்து நல்லா ஒரு ஸ்கிப்பாக வந்து நல்லா ஆறி போயிடுச்சு, சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த இஞ்சி மரப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.